மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட முகாம் நடைபெற இருக்கக்கூடிய முறைகளை பற்றி இந்த காட்சி படம் விளக்க இருக்கின்றது. முகாம் நடைபெறும் இடங்களில் வரவேற்பு அறைக்கு அருகாமையில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ காப்பீட்டு பதிவு செய்யும் இடம் என்கின்ற இந்த பிளக்ஸை நம்ம ஒட்டணும். பொதுமக்கள் வந்த உடனே இந்த பிளக்ஸை பார்த்துட்டு தான் மண்டபத்துக்குள்ள வரணும். இதுதான் முதல் இடம். பொதுமக்கள் முகாம் நடக்கின்ற அரங்கிற்கு வந்தவுடன் அவர்களுக்கு தேவையான இந்த தகவல் உதவி மையம் என்கின்ற இடத்தில் அமர வைக்கப்பட வேண்டும். தகவல் உதவி மையத்தில் 5 பணியாளர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து சந்தேகங்களும் இந்த இடத்தில் விரிவாக எடுத்துரைக்கப்படும். காப்பீட்டு அட்டைகள் முன்பே பதிவு செய்த அட்டைகளை வைத்திருக்கின்றார்களா? காப்பீட்டு அட்டைகள் பதிவு செய்த பின்பு அட்டைகள் கிடைக்கப்பெறாமல் இருக்கின்றார்களா? அல்லது இதுவரை காப்பீட்டு அட்டைகளே பதிவு செய்யவில்லை என்கின்ற நிலையில் இருக்கின்றார்களா போன்ற விவரங்களை இந்த தகவல் மையத்தில் தெரிந்து கொண்டு அந்த தகவல் மையம் சொல்லுகின்ற தகவல்கள் அடிப்படையில் பொதுமக்கள் அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் இடம் மூன்றாவது இடம். தகவல் மையத்திலிருந்து பதிவு செய்திருக்கக்கூடிய விவரங்களை பயனாளிகள் கேட்டறிந்த பின்பு இந்த விண்ணப்பம் பூர்த்தி செய்யும் இடத்திற்கு வந்து அரசு வழங்கக்கூடிய இந்த விண்ணப்பங்களை இங்கு பூர்த்தி செய்து தருவார்கள். இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து தரக்கூடிய பணியில் சுகாதாரத்துறையை சேர்ந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் 10க்கும் மேற்பட்டோர் அமர்ந்து அனைவருக்கும் விண்ணப்பத்தை முழுமையாக பூர்த்தி செய்து அவர்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிப்பார்கள். இந்த இடத்தில் வரக்கூடிய பயனாளிகள் அவர்களுடைய ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ் போன்றவற்றை காண்பித்து தங்களுக்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்குண்டான உதவிகளை கேட்டு பெறலாம்.
மக்களை தேடி மருத்துவத்தில் பணிபுரிகிற நாங்கள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்குகிறோம்.
இது நான்காவது இடம். வருமான சான்றிதழ் இல்லாதவர்கள் இங்கு கிராம நிர்வாக அதிகாரி அவர்களை சந்தித்து பெற்றுக்கொள்ளலாம்.
வணக்கம், நான் குனியமுத்தூர் கிராம நிர்வாக அலுவலர். எனது பெயர் சக்திவேல். முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் முகாமானது நடைபெற்று வருகிறது. பொதுமக்களுக்கு வருமான சான்று உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு உண்டான ஆவணங்கள் ரேஷன் அடையாள அட்டை மற்றும் ஆதார் அடையாள அட்டை, இது இரண்டு இருந்தால் போதும், உடனே பெற்றுக்கொள்ளலாம்.
வருவாய்த்துறையை சார்ந்த அலுவலர்கள் இந்த இடத்தில் வரக்கூடிய பயனாளிகளினுடைய சந்தேகங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான வருமான சான்றிதழ்களை வழங்குவதற்கு தயார் நிலையில் உள்ளார்கள். ஐந்தாவதாக கணனியில் பதிவு செய்யக்கூடிய இடம் இந்த இடம். இல்லம் தேடி கல்வியை சார்ந்த அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். பதிவு செய்யக்கூடிய இடங்களில் 4 கணனிகள் அமர்த்தப்பட்டிருக்கும். அந்த கணனிகளில் புகைப்படம் எடுத்தல், கைரேகை செய்தல், ஆவணங்களை பதிவேற்றுதல் போன்ற பணிகள் நடைபெறும். பயனாளிகளுக்கு பதிவேற்றம் முடிந்த பின்பு காப்பீட்டு அட்டை அடுத்த 10 நாட்களில் வழங்கப்படும் என்ற தகவல்களும் இந்த இடத்திலே வழங்கப்படும். ஆக இந்த 5 இடங்களுக்கும் பயனாளிகள் சென்று வருவதற்கு ஏற்றவாறு இடவசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும். காப்பீட்டு திட்டத்தில் விண்ணப்பம் பூர்த்தி செய்த பின்பு கிராம நிர்வாக அலுவலர் அவர்களிடம் வருமான சான்றிதழுக்கு உண்டான கையொப்பத்தை பெற்ற பின்பு பயனாளிகள் கணனியில் பதிவு செய்வதற்கு முன்பு அமரும் இடம், இந்த இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பயனாளிகள் அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு அந்த டோக்கனுடைய எண் அடிப்படையில் பதிவு செய்வதற்கு வரிசையாக அழைக்கப்படுவார்கள். அந்த டோக்கன் வழங்கப்பட்டு பதிவு செய்வதற்கு அழைக்கப்படும் வரை இருக்கக்கூடிய பயனாளிகள் சுய உதவி குழுக்களை பற்றிய விவரங்களையும் சிறு குறு கடன் தொகை வழங்கக்கூடிய திட்டங்கள் பற்றிய விவரங்களையும் அரசு அலுவலர்கள் அவர்களுக்கு எடுத்துரைப்பார்கள். முகாமில் 6வது இடமாக இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்தில் பயனாளிகள் சிறு குறு நடுத்தர தொழில் புரிவதற்கான கடன் விண்ணப்பங்களும் இந்த முகாமிலே வழங்கப்படுகிறது. பயனாளிகள் இந்த கடன் விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து தங்களுக்கு என்ன தொழில் செய்வதற்கு தேவையான கடன் வேண்டுமோ விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இங்கேயே வழங்கலாம். கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அமர்ந்து வருகின்ற பயனாளிகளுக்கு விண்ணப்பங்களை வழங்கி எந்த தேவைக்காக கடன் பெறுகின்றார்கள் என்பதை தேர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டுதல் செய்ய வேண்டும். முகாமினுடைய 7வது இடம் மகளிர் சுய உதவி குழுக்களை அமைப்பதற்கு உண்டான ஆலோசனைகள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கு கடன் விண்ணப்பங்களை பெறுவதற்கு உண்டான இடம். இந்த இருக்கையில் மாவட்டத்தினுடைய மகளிர் திட்ட அலுவலர்கள் அமர்ந்து வரக்கூடிய பயனாளிகளுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவார்கள். இந்த முகாமில் காப்பீடு அட்டை பதிவு செய்ய வரக்கூடிய பயனாளிகள் மகளிர் திட்ட அலுவலர்களுடைய ஆலோசனைகளை பெற்று புதிய சுய உதவி குழுக்களை அமைத்தல், பழைய குழுக்கள் கடன் பெற வேண்டிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த கடன் பெறக்கூடிய விண்ணப்பங்களை பெற்று விண்ணப்பங்களை வழங்குதல் மற்றும் அது சம்பந்தமான ஆலோசனைகளை பெறுவதற்காக இந்த வசதி முகாமில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
Tamilnadu மக்களின் நலனுக்கு வேண்டி முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் குனியமுத்தூர் தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நேற்று நடைபெற்றது. இன்று அதைவிட சிறப்பாக மக்கள் வரவேற்பளித்து காலை 9 மணி முதலே கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது.
ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் முழுமையாக அனைத்து வேலை நாட்களிலும் ஒவ்வொரு பகுதியிலும் இத்திட்டத்திற்கான முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கியிருக்கக்கூடிய இந்த முத்தான திட்டத்தை நமது பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த வேளையில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு வீட்டிற்கும் சுகாதாரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது கலைஞர் தலைவர் அவர்களுடைய கனவு. கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நமது முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் கலைஞர் கனவு அவர்களை நிறைவேற்றும் விதமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் சுகாதாரத்தில் எந்தவித சிரமமுமின்றி சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே நாம் அனைவரும் இந்த திட்டத்தை நன்கு பயன்படுத்தி பயன்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.